அந்த நீண்ட உராலில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த அத்தனை பேருடைய பார்வையும் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பக்கம் திரும்ப ஆரம்பித்தது. எதிர்வரிசையில் முதல் மேஜையில் இவரை பார்ப்பது போல் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தான் இவன். அப்பளம் அப்பளம், இன்னும் எனக்கு போடலை போடலை கத்தினார் அந்த பெரியவர். ஐயாவுக்கு இன்னொரு அப்பளம் கொண்டாப்பா. இவன் இலையில் அப்பளம் தீர்ந்து விட்டது கண்டு எதிரில் அமர்ந்திருந்தவர் உபசரித்தார். எனக்கு வேண்டாம், முதல்ல அந்த பெரியவருக்கு போடுங்க என்றான் இவன். லேசாக அவரின் பார்வை இவனின் பக்கம் நிமிர்ந்து தாழ்ந்தது. அதில் ஏதோ ஒரு அதிருப்தி படர்ந்திருப்பதை தோன்றியது இவனுக்கு. இதற்குள் அவரின் இலையில் பரிமாறுபவர் காய் வைக்க போக வேண்டாம் என்றவாறே குறுக்க கையை நீட்டினார் அவர். புறங்கையில் காய்கள் கொட்ட பார்த்து போடுறதில்லை என்றவாறே சப்ளையரை பார்த்து முறைத்து கையை உதறினார் அவர். நான் கவனமாக பார்த்து தான் போடுறேன், நீங்கள் கையை குறுக்கே நீட்டினீங்க என்றான் அவன். தெரியும் போயா, அவனை நோக்கி எச்சரிப்பது போல் விரலை காட்டி விரட்டினார் அவர். பார்த்து கொண்டே சாப்பிட்டு கொண்டிருந்த இவனுக்கு அவரின் செய்கைகள் வித்தியாசமாக தோன்றின. இந்த வயதில் இந்த இடத்தில் இப்படியாக ஒருவரா? வேண்டாம் என்று சற்றென்று அவர் சொன்ன விதம் நினைத்து சிரிக்க வைத்தது இவனை. ஏதோ ஒரு குழந்தைத்தனம் அல்லது அர்த்தமற்ற கோபம் அவரின் செயலில் ஒட்டி கொண்டிருப்பதாக தோன்றியது. சாப்பிடவென்ற வந்து அமர்ந்திருப்பதே அவரின் சண்டை ஆரம்பமாகிவிட்டதை நினைத்து பார்த்து கொண்டான். வரிசையாக போடப்பட்டிருந்த இலைகள் ஒன்றில் வந்து அமர்ந்துவிட்டு, உனக்கென்ன தெரியாதா அதிக பிரசங்கி, எனக்கு இலையை போட்டு வச்சிருக்க, என்னோட தட்டை எடுத்துட்டு வா என்று இறைந்தவாறே அந்த இலையை எடுத்து சுருட்டி விருட்டென்று மூலையில் எறிந்தார் அவர். வாய் பேசாமல் அவருக்கான தட்டை கொண்டு வந்து வைத்து விட்டு போனான் சப்ளையர். தொடர்ந்து கவனித்து கொண்டுதான் இருந்தான் இவன். தண்ணீர் கொண்டு வந்து வைத்தபோது குனிந்து குனிந்து உன்னிப்பாக டம்ளரில் இருந்த அந்த தண்ணீரையே பார்த்து கொண்டிருந்தார் அவர். ஏதேனும் தூசிகள் இருக்குமோ என்ற தேடலை விட அப்படி இருந்தால் சத்தமிட்டு விரட்டுவதற்கு தேதாகுமே என்று தேடுவது போல இருந்தது அவரின் உன்னிப்பான பார்வை. எல்லோருக்கும் வணக்கம் என்று நம் இல்லத்திற்கு வந்து தன் தந்தையின் நினைவு தினத்தை நம்மோடு பகிர்ந்து கொண்டு அவர் ஆன்மா சாந்தியடையும் அவர் நினைவை போற்றிடவும் நாம் எல்லோருக்கும் நம் விருந்தளித்து நம்மோடு அமர்ந்து உண்டு மகிழ்வது மனசாந்தியும் சந்தோஷமும் நிறைவும் பெற்றிட வருகை தந்திருக்கும் திரு ரமணன் ஐயா அவர்களுக்கு நம் எல்லோரின் சார்பாக நமஸ்காரத்தையும் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோமாக.
அவர் தந்தையாரின் ஆன்மா சாந்தி பெருகுவதாக. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. உரி முன்னே விசாரித்த இலையின் முன் அன்னமும் நெய்யும் பரவப்பட்டிருக்க கண்களை மூடி கைகளை கூப்பி ஒரு நிமிஷம் எல்லோரும் தன் தந்தைக்காக தியானம் செய்த அந்த வேளையில் இவன் மெய் சிலிர்த்து போனான். கண்களில் ஏனோ கட்டுப்படுத்த முடியாமல் நீர் பெருகியது. நெஞ்சம் தவியாய் தவித்து பரபரத்தது. அப்பாவின் நினைவில் உள்ளம் கசிந்து உருகியது. அன்று அந்த முதியோர் விடுதியில் அவர் எல்லோருக்கும் மதிய சாப்பாடு நல் விருந்தாக இவன் செலவில் அமைந்திருந்தது. அதற்கான நன்கொடை தொகையை செலுத்தி அன்றைய பொறுப்பை ஏற்றிருந்தான் இவன். உங்கள் புண்ணியத்தில் எல்லோருக்கும் நல்ல ருசியான விருந்து சாப்பாடு இன்னைக்கு. சாதம், சாம்பார், ரெண்டு கறி, ஒரு கூட்டு, ரசம், அப்பளம், மோர், ஊறுகாய். சரிதானே சார்? திருப்தியா? மேடம், வடையும் பாயாசமும் விட்டுருக்குறீங்களே, அதோட சாம்பார் சாதத்துக்கு நெய்யும் போட்டிருக்கங்க. இவன் ஆர்வமாய் கூற, அச்சச்சோ அதெல்லாம் வேண்டாம் சார், எல்லோரும் வயசானவங்க, இனிப்பெல்லாம் ஒத்துக்காது என்றார்கள் அவர்கள். ஒரு நாளைக்கு சாப்பிட்டதில் என்ன வந்துட போகுது, எனக்காக செய்யுங்க மேடம். எங்கள் அப்பா நினைவு தினத்தை திருப்தியாக நிறைவாக கொண்டாடணும், தயவு செஞ்சு மறுக்காதீங்க. எல்லாத்தோடவும் ஒரு வாழைப்பழமும் இலையில வச்சிடுங்க. எக்ஸ்ட்ராவாக என்ன உண்டோ அதை நான் பே பண்ணிடுறேன். அதை பற்றி நீங்கள் ஒன்றும் நினைக்க வேண்டாம். இவன் முகத்தையே கூர்ந்து நோக்கினார்கள் அவர்கள். ஓகே சார், ரொம்ப ஆசையோடு கேட்குறீங்க, தவிர்க்க முடியாமல் இதுக்கு ஒத்துக்கிறேன். சரிதானா? ரொம்ப நன்றி மேடம். அந்த திருப்தியோடு பேச்சை தொடர்ந்தான் இவன். இந்த மாதிரி சாப்பாடு, டிஃபன் இதுதான் இங்கே ஏற்பாடா, இல்லை வேறு மாதிரி ஏதேனும் உண்டா மேடம்? உண்டு சார், உங்கள் விருப்பத்தை பொறுத்து அதெல்லாம் இந்த விடுதியில் பதினஞ்சு வருஷமாக நடத்திட்டு வரேன் நான். அரசாங்கம் இடம் கொடுத்தது, கட்டிடமும் கட்டி கொடுத்தாங்க. மிக குறைவான நிதி ஆதாரத்தோடு தான் ஆரம்பித்தது இந்த விடுதி. ஆனால் இன்னைக்கு உங்களை மாதிரி சிலர் புண்ணியத்தில் நல்லபடியாகவே போயிட்டுருக்கு. இங்கே இருக்கிற டேபிள், சேர், பீரோ, டிவி, கட்டில், மெத்தை, ஃபேன் இப்படியெல்லாம் நன்கொடையாக வந்தது தான். சிலர் பணமாகவே கொடுத்துட்டு போயிடுவாங்க. எது விருப்பமோ அப்படி செய்யலாம். அவர்களின் பதில் இவனுக்கு மிகவும் திருப்தியாயிருந்தது. இங்கே எத்தனை பேர் இருக்காங்க? மேலும் தொடர்ந்தான். போன வாரம் வரையும் இருபத்தஞ்சு பேர் இருந்தாங்க சார். மொத்தம் முப்பது கட்டில் படுக்கை இருக்கு இங்கே. சமயங்களில் முப்பதும் நிறைஞ்சி மேற்கொண்டு நாலஞ்சு பேர் வந்துடுவாங்க. கீழே விரிப்பு விரித்து இடம் பண்ணி கொடுப்பேன். பத்து மெத்தை படுக்கை எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்கேன். எல்லாம் நன்கொடையாக வந்தது தான் சார்.
இன்னைக்கு நேத்திக்கு இருபத்தி ரெண்டு தான் இருக்குது. மூணு பேர் போன வார வாரத்திலே காலமாயிட்டாங்க. அப்படியா? அதிர்ச்சியோடு கேட்டான் இவன். ஆமாம் சார், ரொம்ப வயசானவங்க, எண்பதை தாண்டினவங்க. தொடர்ந்து ஒரு வாரமாக கிளைமேட்டே சரியில்லை பாருங்க. ஒரே குளிர், வாடை காற்று, மழையை வேற ஊற்றி தள்ளிடுச்சு. அது தாங்கலை. ஒருத்தருக்கு ஆஸ்துமா, ஒருத்தருக்கு திடீர் நெஞ்சு வலி, ஒருத்தர் தூங்கின மேனிக்கே அப்படியே போய் சேர்ந்துட்டார். ரொம்ப பாவம் சார். அதை விட நாங்கள் தான் பாவம்னு சொல்லணும். பாடியை வாங்கிக்க கூட யாரும் வரல. நீங்களே எரிச்சிடுங்க மேடம்னு ஃபோனில் சொல்கிறாங்க சார். என்ன மனுஷங்க சார். குறைஞ்சது ரெண்டாயிரமாவது வேணும். ஒருத்தர் காரியங்களை முடிச்சுக்கிறதுக்கு திடீர்னு ரெண்டு மூணு பேர் போயிட்டா முழிச்சு போனேன் சார். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவர்களின் பேச்சில் அப்படியே அமைதியாகி போனான் இவன். எவ்வளவு பொறுப்பான சேவை இவர்களது முதியோர் இல்லங்கள் நாளுக்கு நாள் பெருகி கொண்டிருக்கின்றன என்று அடிக்கடி படிக்க நேரும் செய்திகள் ஏற்கனவே சிந்திக்க வைத்திருந்த நிலையில் இந்த நேரடி அனுபவம் இவன் மனதை மேலும் உலுக்குவதாக இருந்தது. அப்படியே திரும்பி இரு பக்கமும் வரிசையாக போடப்பட்டிருந்த மெத்தை கட்டில்களில் படுத்திருக்கும் பெரியவர்களை நோட்டமிட்டான் இவன். யாரையும் பார்க்கவே இஷ்டமில்லை என்பது போல் ஒருவர் வெளியே ஜன்னல் வழியாக தெரிந்த விரிந்த வானத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். ஒரு முதியவர் நிமிர்ந்து படுத்த மேனிக்கு உத்திரத்தை பார்த்தவாறே இமை கொட்டாமல் கிடந்தார். ஒரு முறை கூட இமைக்காமல் அவர் அப்படி வெறித்து கிடந்தது இவனுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இன்னும் சற்று கூர்ந்து கவனிக்க முனைந்தான். கண்களிலிருந்து கோடாய் நீர் வழிந்து கொண்டிருந்தது. அதை துடைக்க கூட உணர்வின்றி அவர் கிடப்பதும் உதடுகள் லேசாய் துடிப்பது போலவும் என்னென்ன நினைவுகளோ மனதில். பெற்ற பிள்ளை வைத்து காப்பாற்றாமல் இப்படி கொண்டு வந்து அனாதையாக விட்டு விட்டு போய்விட்டானே என்று நினைப்பாரோ? மனைவியும் பிள்ளைகளோடு சேர்ந்து கொண்டு தன்னை இப்படி விரட்டி விட்டாளே என்று குமுறுகிறாரோ? மனைவியின் அழகில் மயங்கி அவள் பேச்சை கேட்டு காமத்தின் வயப்பட்டு தன்னை இப்படி கழுத்து கட்டி விட்டானே பாவி என்று வேதனை கொள்கிறாரோ? என் பிள்ளையை பிள்ளையை வளர்க்க நான் என்ன பாடுபட்டிருப்பேன், எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்க வைத்திருப்பேன், எப்படி பாடுபட்டு உயர்த்தேன், எங்கெல்லாம் கடன் வாங்கி சீரெழுந்தேன், என் சொந்த தேவைகளை எங்கமெல்லாம் குறைந்து கொண்டேன், ஒரு வார்த்தை என்றேனும் என் இழப்புகளை பற்றி பேசியிருப்பேனா? முடியலை என்று படுத்திருப்பனா? அவர்களை படிக்க வைத்து நல்ல வேலைக்கு அனுப்பிவிட்டு தான் ஓய்வது என்று இருந்தேனே. அந்த வைராக்கியம் உணரப்படவில்லையே. அந்த உழைப்பு எல்லாமே அறியப்படவில்லையே. என்ன உலகம் இது? இப்படி தவிக்கிறாரோ பாவி. என்னை மட்டும் தவிக்க விட்டுவிட்டு போய்விட்டாளே. அவளுக்கு முன் நான் கண் மூடியிருந்தால் இந்த சீரழிவு உண்டா? இறைவா, இந்த முதுமையை, இந்த தள்ளாமையை, இந்த கொடுமையை, இந்த தனிமையை யாருக்கும் கொடுக்காதே. நீ இரக்கம் உள்ளவன் என்றால், கருணை உள்ளவன் என்றால் என்னின் இந்த நிலை வேறு யாருக்கும் வரக்கூடாது. அவர் இப்போது கண்களை மூடி கிடப்பது தெரிகிறது. வலதுபுறம் திரும்பி நோக்கினான். ஒருவர் எந்த சலனமுமின்றி செய்தித்தாள் படித்து கொண்டிருந்தார். படிப்புக்கு இடையிடையே இவனை உற்று உற்று பார்த்தார். அந்த பார்வையில் ஒரு மென்மையான சந்தோஷம். மீதம் இருக்கும் கதையை நாளைக்கு பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன்.